ஒரு நாய் கடிச்சிருச்சுன்னா கடிச்ச இடத்த கண்டிப்பாக வாஷ் பண்ணணும். அதுவும் நம்ம நல்லா ஃபோர்ஸாக வரக்கூடிய தண்ணியில் ஒரு டேப் வாட்டரில் கண்டிப்பாக 10லேருந்து ஒரு கால் மணி நேரம் வந்து நம்ம கையை காட்டிகிட்டே இருக்கிறனால ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணுறது, இல்லை டெட்டால் போட்டு வாஷ் பண்ணுறது, இல்லை நல்லா வார்ம் வாட்டரில் ஒரு மினிமமான ஒரு வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணுறதும் நல்லது. ஆனால் 10லேருந்து ஒரு கால் மணி நேரம் நம்ம வாஷ் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம அதில் உள்ள சுற்றி உள்ள பாக்டீரியா வைரஸை வந்து முடிஞ்ச அளவு நம்ம வெளியில் அனுப்ப முடியுமா நம்ம ட்ரை பண்ணுறோம். அதனுடைய தாக்கத்தையும் நம்ம குறைக்க ட்ரை பண்ணுறோம். அது ஃபுல்லாக க்யூர் ஆகிடுச்சுன்னாலும் சொல்ல முடியாது. அது கண்டிப்பாக நம்ம அதுக்கடுத்து இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து நம்ம மருத்துவமனையை கண்டிப்பாக அணுகணும். அவங்க என்னென்ன ஐடியாக்கள் சொல்கிறாங்க, அவங்க என்னென்ன இன்ஜெக்ஷனை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, எல்லாத்தையும் முழுமையாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ரேபிஸோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா ஒரு சில இன்ஜெக்ஷனும் கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிற கண்டிஷனில் கூட சில பேரோட இறப்புகள் ஏற்படுது. அப்போ நான் அவங்க ஹாஸ்பிட்டல் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து சில பேர் வந்து நாயை வந்து நம்ம எப்படி கடிக்க வரதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. சில பேர் வந்து வெறிநாய்களை மட்டும் நம்ம கொன்னா என்ன, எல்லா நாய்களையும் கொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. முதல்ல வெறிநாய்களை மட்டும் கொல்றதா இருந்தால் அந்த வெறிநாய் கடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது அது வெறிநாயின்னு, அது ஒரு விஷயம். அதேமாதிரி வந்து எல்லா நாய்களுமே வந்து என்ன ஏன் கடிக்குது எது கடிக்குதுன்னு தெரியல. முன்னாடி வந்து ஒரு சில பேர் ஐடியா வச்சுருக்காங்க, இந்த நாய் வந்து இப்போ தான் கடிக்கும், இப்போ தான் குலைக்கும், பசிச்சு நான் இப்படி அப்படின்னா குலைச்செல்லாம் காட்டுறாங்க. ஆனால் இப்போ உள்ள நாய்கள்லாம் அப்படி கிடையாது. அது ஏன் கடிக்குது, ஏன் என்னத்தை பண்ணுதுன்னு சொல்ல முடியல. ஏன்னா சும்மா நின்றுக்கிட்டு இருந்த ஒரு முதியவரை பிடிச்சி கடிச்சு வைக்கிது. ஓனர் இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்குது, ஓனர் இல்லாதப்போ ஒரு மாதிரி இருக்குது. ஓனரே கடிச்சு வைக்கிது, சாப்பாடு போகிறவங்களையும் கடிச்சு வைக்கிது, சாப்பாட்டுக்கிட்ட போய் நீங்கள் சுற்றி சுற்றி என்ன பண்ணாலுமே அது கடிக்குது. அப்படிங்கிறப்ப அந்த நாயோடைய தன்மைகள் ரொம்ப அதிகமாகிருச்சு. அதனால் நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக ஒரு கொரோனா டயத்தில் என்ன பண்ணோம், நம்ம எல்லாருமே தனிமைப்படுத்திக்கிட்டோம். ஏன்னா அந்த வைரஸ்னால நமக்கு ஒரு உயிரிழப்பு ஏற்படுது அப்படிங்கிறப்ப எல்லாருமே நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டே தான் இருந்தோம். அது நிறையா விஷயங்கள் நடந்துச்சு. அதான் ஏன்னா உயிருக்கு போயிடும் அப்படிங்கிறத ஒரு விஷயங்கள் தானே. இப்போ நம்ம பக்கத்தில் யாராச்சும் ஒரு இருமுனா கூட சில பேர் ஃபோன் அடித்து சொல்லிடுவாங்கப்பா, பக்கத்தில் ஒரு இருமிக்கிட்டு இருக்காருப்பா, தூக்கிட்டு போங்கப்பா அப்படிங்கிறதுக்கு நம்ம சொன்னோம். ஏன்னா அந்தளவுக்கு பேசக்கூட மாட்டோம், அந்தளவுக்கு நம்ம தனிமைப்படுத்திக்கிட்டோம். அப்போ ஒரு வைரஸ் வந்து ஒரு நாய் மூலியமாக பரவுது அப்படின்னா கண்டிப்பாக தனிமைப்படுத்துறது தான் நல்லது. நான் எல்லா நாயிலையும் கொல்றதுக்கெல்லாம் நான் சொல்லலை, அது தனிமைப்படுத்துறது இப்போதைக்கு நல்லது. அதுக்கப்புறம் என்னங்கிறத பார்த்துக்கலாம். ஏன்னா அது நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. சில நாய்கள் ரொம்ப அதிகமாக தெரிகிறதுனால இந்த குறுக்கு நடுக்கு ரோட்டில் போகிறதுனால சில பேர் விபத்துகள் ஏற்பட்டு சில பேர் உயிரிழந்து போயிடுறாங்க. சில பேருக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டு கூட சில பேர் கேட்காத தன்மை இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம அதை கொஞ்சம் பார்த்து தானே செய்யணும். நிறைய பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்கிறப்ப நம்ம அதில் கொஞ்சம் கவனம் எடுத்து அதில் தடுக்கிறது நல்லது. அது வந்து சில பேர் வந்து அந்த டாக் லவர்ஸ்லாம் வந்து நிறையா வந்து நாய் கடித்தவங்களாம் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் பேசாமல் தான் இருக்கோம், அது கடிச்சு வைக்கிது. ஆனால் என்ன சொல்கிறேன், டாக் லவர்ஸ் எல்லாருமே உங்களுக்கெல்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் டாக்கை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க, என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கவர்மெண்ட்டுகிட்ட சொல்லுங்கள். எங்களுடைய கோரிக்கையில நாங்கள் கவர்மெண்ட்டுகிட்ட சொல்கிறோம். அதுக்கு மேலே நடக்கிறது நடக்கட்டும், அவ்வளோதான் நாங்கள் எங்களால் பண்ண முடியும். எங்கள் நாய் கடிக்க எங்களே திட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய இதை நீங்கள் கவர்மெண்ட்டில் முன்வைங்க, அவ்வளோதான். டிவியில் நிறைய விவாத நிகழ்ச்சி வைக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது தீர்வு ஏதாவது ஒன்று வேணும். ஏன்னா நிறையா குழந்தைங்களை வெளியில் நடமாட விடுறதுலேருந்து சில பேர் பிஸ்னஸ் போகிறதுக்கே பயம், ஸ்கூலுக்கு அனுப்புகிறதே பயம். இப்படி ஒன்று ஒன்றா பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது அதில் என்ன இருக்குது? இல்லை வாழ்கிறதே வாழ்வாதாரங்கிறதே ஒரு சில பேர் பாதிக்கக்கூடிய அளவுக்கு போகக்கூடாது இல்லை. ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா இன்னும் பாதிக்கப்பட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த ரொம்ப பெருசாகிறதுக்கு முன்னாடி ஓரளவு தடுத்துக்கிறது நல்லதான விஷயமா நான் நினைக்கிறேன்.